வணக்கம் நண்பர்களே. அர்ணா கயிறு அல்லது அர்ணா கொடி. இந்த அர்ணா கயிறை பார்த்தீங்கன்னா நம்ம இடுப்பில் கட்டுவோம். அது வந்து கருப்பு கலரில் தான் அர்ணா கயிறு எப்பயுமே கட்டுவோம். அந்த கருப்பு கலர் அர்ணா கயிறு, அர்ணா அர்ணா கொடி, அது கட்டுறதுக்கு பின்னாடி வந்து ஒரு சயின்ஸ் இருக்குது. அது உங்களுக்கு தெரியுமா? அதை பற்றி தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். எப்பயுமே கருமை நிறத்துக்கு வந்து எதையுமே உள்ளே இழுத்துக்கக்கூடிய, கிரகிக்கக்கூடிய ஒரு சக்தி இருக்குது. அதே போல் தான் இப்போ அந்த அர்ணா கயிறு நீங்கள் கட்டுறப்ப பார்த்தீங்கன்னா அந்த பூமியில் இருக்கக்கூடிய அந்த புற ஊதா கதிர்கள், இந்த காற்றில் பரவி இருக்கும் புற ஊதா கதிர்கள், அதில் வந்து இழுத்து அதை வைத்து என்ன பண்ணுட்டா நம்ம உடம்புல இருந்து சிறுநீரை பிரித்து சிறுநீரை வெளியேற்றுது. அந்த சிறுநீரை பிரிக்கக்கூடிய வேலையை வந்து இந்த அருணா கயிறு வந்து துரிதப்படுத்தும். ஒரு நேரம் நம்ம சிறுநீரகம் இயங்குறதுல வந்து ஒரு சின்ன சின்ன சிக்கல்கள் வந்தாலும் கூட வந்து இந்த அருணா கயிறு வந்து அந்த சிறுநீரை பிரித்தெடுக்கக்கூடிய ஒரு வேலையை செய்யுது. இந்த மாதிரியான சயின்ஸ் வந்து இந்த அருணா கயிறுக்கு பின்னாடி இருக்குதுங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா இப்போ அருணா கயிறு, அந்த அருணா கொடி, அதில் இருக்கக்கூடிய அந்த அருணா அப்படிங்கிற அந்த சொல்லு வந்துட்டு என்னன்ட்டா தமிழில் வந்து அரண் அப்படிங்கிற சொல்லு தான் வந்து மருவி அருணா அப்படின்னு வருது. இந்த அரண் அப்படின்னாலே நம்ம வந்து கோட்டை, கோட்டை சுவர் அப்படின்னு சொல்லுவோம், ஒரு பாதுகாப்பு சுவர் அப்படிங்கிற மாதிரி. எப்பயுமே நம்ம வந்து கைலி வேட்டி இதெல்லாம் கட்டிடுவோம், நம்ம மானத்தை மறைப்பதற்காக கட்டக்கூடியது. அந்த மானத்தை மறைப்பதற்காக கட்டக்கூடியதை வந்துட்டு காக்கக்கூடியது வந்து இந்த அருணா கயிறு. இந்த அருணா கயிறுக்குள்ளே நீங்கள் அதை உள்ளே விட்டு அப்படி ஒரு சுற்று சுற்றிட்டீங்கன்னா போதும். ஏன்டா நமக்கு நிறைய பேருக்கு வந்து கைலி எப்படி கட்டுறது, வேஷ்டி எப்படி கட்டுறதுன்னே தெரியாது. அப்படி இருக்கிறவங்களாம் வந்து அந்த அருணா கயிறுக்குள்ளே விட்டாச்சுன்னா போதும், நம்ம மானத்தை சுற்றி அரண் போல் பாதுகாக்கிறதுக்கு இந்த அருணா கயிறு உதவுங்கிறனால அருணா கயிறு இருக்கிறாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த அருணா அப்படிங்கிறது வந்துட்டு கிரேக்கத்தில் வந்து அதுக்கு பேர் வந்து கவனி அப்படின்னு ஒரு அர்த்தம் வருதுங்க. என்னென்னு பார்த்தோம்னா இப்போ அருணா கயிறை வந்து நம்ம வந்து இடுப்பில் கட்டிடுறோம். கட்டினதுக்கப்புறம் அதை கவனிக்கிறப்போ வந்துட்டு அருணா கயிறு இடுப்பில் கட்டியிருக்கு நமக்கு தெரியும். இப்போ நமக்கு வயிறில் வந்து தொப்பை வந்து வளர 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 பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தை அந்த அருணா கயிறு நம்ம குனிஞ்சு பார்த்தோம்னா நமக்கு அந்த தொப்பை மறைக்கும், அருணா கயிறு தெரியாது. அப்போ வந்து நம்ம அருணா கயிறை நம்ம கவனிச்சுக்கிட்டே இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். எப்போ வந்து அது நம்ம பார்வையிலேருந்து மறையுது, நம்மளால் கவனிக்க முடியலையோ அப்போ வந்து அந்த தொப்பை பெருசாகிடுச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம். ஆக நம்ம வந்து தொப்பை வந்துட்டு வளருதா வளரலைங்கிறத கவனிக்கிறதுக்கு வந்து இந்த அருணா கயிறு பயன்படுதுங்கிறனால தான் வந்துட்டு அந்த அருணா கயிறு அருணா கொடிங்கிற அந்த சொல்லை வந்து இதுக்கு நம்ம பயன்படுத்துகிறோம். ஆக நம்ம முன்னோர்கள் வந்து நமக்கு அருணா கொடி, அந்த அருணா கயிறு கட்டுறதை வந்துட்டு அந்த பழக்கத்தை கொண்டு வந்திருக்காங்கன்னா வந்து முன்னோர்கள் வந்து முட்டாள்கள் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். அதை சொல்கிறதுக்காக தான் நான் இன்றைக்கி பேசியிருக்கேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.